AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஷ்டமி திதியில் ஸ்ரீ கால பைரவரை இந்த மந்திரம் சொல்லி வழிபட்டால் துரோகிகள் மற்றும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட்டு மன தைரியத்துடன் வாழலாம். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அஷ்டமி என்றதும் நம் நினைவிற்கு வருவது ஸ்ரீ கால பைரவர் தான். தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் கால பைரவரை நாம் வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. சனி பகவானுக்கு குருவாக திகழக்கூடியவர் தான் கால பைரவர். காலத்திற்கு தலைவராகவும் அவர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட கால பைரவரை நாம் வழிபடும் போது காலத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கால பைரவரை ஆனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று எந்த முறையில் வழிபட வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சிவபெருமானின் மறு அவதாரமாக திகழக்கூடியவர்தான் காலபைரவர். அஷ்டலட்சுமிகள் அனைவரும் அஷ்டமி திதியில், அதாவது வளர்பிறை அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபடும் வழக்கம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதனால்தான் வளர்பிறை அஷ்டமி சமயத்தில் கால பைரவரை நாம் வழிபடும் போது அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தேய்பிறை அஷ்டமி என்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய தைரியம் அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். யார் எதிரிகள், யார் துரோகிகள், யார் நண்பர்கள் என்று தெரிந்து கொள்ளும் அளவிற்கு மனப்பக்குவம் ஏற்படும். தீய சக்திகள் அனைத்தும் விலகும். சரி, இப்பொழுது வழிபாடு அஷ்டமி பற்றி பார்ப்போம். கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்களாக இருந்தாலும் வீட்டிலேயே கால பைரவரை நினைத்து வழிபடுபவர்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் கால பைரவருக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு கால பைரவரை 3 முறை வலம் வந்து ஓம் கால பைரவாய நமக எனும் மந்திரத்தை 54 முறையோ 108 முறையோ மனதார அவர் முன்பாக அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். இதுவே வீட்டில் கால பைரவரை வழிபடுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்தில் வீட்டிலேயே கால பைரவரை நினைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். அவருக்கு நைவேத்தியமாக மிளகு வடை மற்றும் தயிர் சாதத்தை வைக்க வேண்டும். பிறகு அமைதியாக அமர்ந்து மேற் சொன்ன அதே மந்திரமான ஓம் கால பைரவாய நமக எனும் மந்திரத்தை 54 முறை அல்லது 108 முறை கூற வேண்டும். இப்படி கூறி வழிபடுவதோடு மட்டுமில்லாமல் அஷ்டமி திதி என்று நம்மால் இயன்ற அன்னதானத்தை பிறருக்கு செய்ய வேண்டும்.
எந்த அளவிற்கு நாம் அன்னதானம் செய்கிறோமோ அந்த அளவிற்கு கால பைரவரின் அருள் நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த அன்னதானமானது சனிக்கிழமை அன்று செய்வதன் மூலம் குருவான கால பைரவரின் அருளும் சிஷ்யனான சனி பகவானின் அருளும் ஒரு சேர கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக விலகும். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்வதாக இருந்தாலும் முழு நம்பிக்கையுடன் அவர்களை நம்பி மனதார செய்தால் கண்டிப்பான முறையில் பலன் கிடைக்கும். கால பைரவரையும் இதேபோல் வணங்கி அனைத்து நலன்களையும் பெற இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் நீங்கள் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.